பப்பா பாப்பா, என்ன வெயில்! கடையை ஏசி பண்ண மாட்டியா?
இது மாசம் மாசம் நீங்க கரண்ட் பில்லை ஏத்துவீங்க, இதுல உனக்கு நான் ஏசி வேற பண்ணணுமா? சரி, தேர்தல்லாம் முடிஞ்சு போல இருக்கு. ஆளே நீ பாக்குறதுக்கு நல்லா செல்வ செழிப்பா இருக்க.
யோ யோ, கண்ணு வைக்காதயா. நானே இப்பதான் என் பொண்டாட்டிக்கு நாலு பவுன்ல செயின் வாங்கி கொடுத்தேன்.
நாலு பவுன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபா வருமே. அது சரி, தேர்தல் வந்தாலே உங்களுக்கு கொண்டாட்டம் தான். ஜெயிக்க வச்சா ஸ்பெயின், தலைவர் ரெஸ்டுக்கு மாலத்தீவு, கலக்குறீங்கப்பா.
சரி சரி, ரொம்ப பேசாத, குடிக்கிற மாதிரி ஒரு டீயா போடு.
போறேன் போறேன். ஆமா, உங்க கூட்டணி கட்சியில இருக்கிற காங்கிரஸ் பணக்காரங்கள்ட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிரிச்சு ஏழைங்களுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்களாம்ல?
யோ யோ யோ, ரொம்ப சத்தமா பேசாதயா. நாலு பவுன் வச்சிருக்க எனக்கே வயித்த கலக்குது.
உனக்கே வைத்த கணக்குதுன்னா உன் கம்பெனி ஓனருக்கும் அந்த நெட்வொர்க் கம்பெனி ஓனருக்கும் என்னவெல்லாம் கலக்கும். போதா வரைக்கும் இந்த மோடி வேற போற இடத்துல எல்லாம் பொம்பளைங்க போட்டிருக்கிற தாலியில இருக்கிற தங்கத்தை கூட நீங்க புடுங்கிட்டு விட்டுருவீங்க அப்படிங்கிற உண்மையை பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்காரு.
அதெல்லாம் எங்க தலைவர் குடும்பம் சமாளிச்சுக்கும். எதை எப்படி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். போவியா?
என்னையா உங்க கூட்டணியில இருக்கிற காங்கிரஸோட மகளிர் அணி பிரதமருக்கு எதிராக தாலி ஏந்தி போராட்டம் நடத்துறாங்களாம்ல?
ஆமா, தாலிங்கிறது நம்ம உரிமை இல்லையா, பண்பாடு இல்லையா, கலாச்சாரம் இல்லையா? இதை பத்தி எல்லாம் மோடி அப்படி பேசலாமா?
ஆகா ஓஹோ, இன்னைக்கு கலாச்சாரம் பண்பாடு குறித்தெல்லாம் இவ்வளவு பொங்குறீங்களே. பெரியார் திடல்ல தாலி அறுத்தாங்களே, அப்ப என்ன வாயில பனானா வச்சுட்டு விளையாடுவாங்களே, அது விளையாண்டுட்டு இருந்தீங்களா?
முதல்ல உங்ககிட்ட இருக்க பாதிய புடுங்கணுயா.
ஓசியில டீ குடிச்சு புடுங்கினது பத்தாதா, இல்ல தனியா வேற நீங்க புடுங்கணுமா?
என்ன? ஓ.